ஸ்ரீமன் நாராயணன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ராமானுஜாய நம. திருப்பாவை ஆறாம் பாசுரம். புள்ளும் சிலம்பினகாள் புள்ளரையன் கோவில் வெள்ளை விரிசங்கின் பேரருவம் கேட்டலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தனை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரருவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் பதத்துக்கு பதம் பல பலவிதமாக அர்த்தம் இருக்கிறபடி சொல்லலாம். நமக்கு நம் அனுபவங்களை வைத்து எளிமையாக சொல்ல வேண்டும். சில குறைகளும் இருக்கலாம், தவறுகளும் வரலாம். ஆண்டாள் ஆச்சாரியர்கள் மன்னிக்க வேண்டும். புள்ளும் சிலம்பினகா என்றதுக்கு தேடி பார்த்ததில் ஏதோ ஒரு ஆபரணம் என்றுதான், காலுக்கு போட்டது ஆபரணம் என்றுதான் இருந்தது. ஆனால் இருக்கலாம், வேறு ஏதாவது அர்த்தம் இருக்கலாம். புள்ளரையன் கோவில், புள்ளரையன்னா கருடன், கருடன் கருடனை வாகனமாக கொண்டவனின் கோவில். வட இந்தியாக்களில் நாம் இங்கு கண்டை, அதாவது மணி அடித்து பெருமாளுக்கு எழுப்புவது போல், சுப்பிரபாதம் சொல்வது போல் அங்கு சங்கு ஊதுவார்கள். அதை நேரடியாக பார்த்தது போல் ஆண்டாளுக்கு வந்து கோபிகைகள் காத்தியாயன விரதம் இருந்ததை தான் இங்கு அப்படியே இருக்க வேண்டும் என்ற ஒரு பேராவல், அதை அப்படியே கொண்டு வருகிறார். கோவிலில் சங்கு சத்தம் உனக்கு கேட்கவில்லையா பெண்ணே என்று சிநேகிதை எழுப்புகிறாள். பேரருவம் கேட்டிலையோ பிள்ளா எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு. பேய்முலை, பேய் என்றால் கெட்டவள், கெட்டவளான பூதனை தன்னுடைய மார்பில் நஞ்சு விஷத்தை கலந்து குழந்தை கண்ணனுக்கு பால் ஊட்டுகிறாள். பரமசிவன் கூர்மாவதாரத்தின் போது பாற்கடலை கடையும் போது ஹாலாஹல விஷம் வருகிறது, நஞ்சு வருகிறது. அந்த நஞ்சை பரமேஸ்வரன் உண்கிறான். நீலகண்டன், கண்டம், அவனுடைய கண்டம் நீளமாக மாறுகிறது. நீலகண்டன் நஞ்சுண்டேஸ்வரன் என்று பெயர் பரமேஸ்வரனுக்கு. நஞ்சு உண்ட ஈஸ்வரன். பரமேஸ்வரனுக்கு பிறகு அதே போல நஞ்சுண்ட ஈஸ்வரன் நம் கண்ணன் தான். ஹரியும் சிவனும் ஒன்றே என்ற ஒரு தத்துவத்தை இதை உணர்த்துவதாக அடியனுக்கு ஒரு அபிப்பிராயம். நஞ்சுண்டு, அந்த நஞ்சை உண்டு அவளுடைய உயிரையும் அந்த நஞ்சையும் சேர்த்து பகவான் உட்கொண்டான், ஆட்கொண்டான், ஆட்கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும். என்றெல்லாம் பூத்தனா மோட்சம் என்றே பெயர். அவள் அரக்கியாகவே இருந்தால் கூட பகவானுக்கு பால், மார்பு பால் கொடுக்கக்கூடிய பாக்கியம் பெற்றாள். அவளுக்கு நேரடியாக மோட்சம் கொடுத்தான் கண்ணன். எப்படி இது நமக்கு நம்ப முடிகிறது என்றால், அவளுடைய உடலை கூறு போட்டு, அதாவது ஒரு பெரிய உடலாக விழுகிறாள், அந்த உடலை கூறு போட்டு அதை எரிக்கும் போது பல மைல்களுக்கு நறுமணம் வீசியதாம் பாகவதத்தில் வருகிறது. அப்படியென்றால் அந்த கண்ணனுடைய வாய் பட்டதனால், பகவானுடைய வாய் பட்டதனால் அவளுடைய உடம்பும் அவளுடைய ஆன்மாவும் மிக மிக பவித்திரமானது. இதுதான் பூதனா மோட்சம் என்று மகான்கள் சொல்வது. பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. ஒரு அரக்கன் கண்ணனை ஒரு வண்டிக்கு கீழ் துளியில் கட்டி யசோதை வேலையாக சென்றிருக்கிறாள். அந்த வண்டி சக்கரத்துக்குள் ஒரு அரக்கன் பூந்து கண்ணனை அழிக்க பார்க்கிறான். கண்ணன் தன் சிறுக்காலால் உதைத்து சக்கரத்தை உதைத்து வண்டியும் நொறுங்குகிறது, அரக்கனும் இறந்து விழுகிறான். ஆனால் கண்ணனுக்கு ஒரு துளி ஆபத்தும் இல்லை. மாயன் மாயனானதனால் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் கண்ணன் சிரித்து கொண்டிருக்கிறான். கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தனை. வெள்ளம்னா கடல், கடல் பாற்கடல், பாற்கடல்ல துயிலமர்ந்த வித்தனை வெள்ளத்தரவில், அரவில் என்றால் ஆதிசேஷன், பாம்பு படுக்கையில் படுத்திருக்கும் ஆதி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தனை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும். அவனுடைய ரூபத்தை மனதுக்குள் நினைத்து கொண்டிருக்கிறார் முனிவர்கள். முனிவர்கள் மட்டுமல்ல, பகவானை யார் யார் மனத்தில் நினைக்கிறார்களோ, அவன் கதைகள் யார் யார் கேட்கிறார்களோ அவர்கள் எல்லோருமே முனிவர்கள், தவசிகள், யோகிகள் தான். நான் ஒரு மூன்றரை வயது குழந்தைக்கு கொஞ்ச நேரம் சற்று முன் ராமாயணம் சொன்னேன். பரதன் பாதுகையை பெற்றது, ராமரை சந்தித்து பாதுகையை பெற்றது, பாதுகைக்கு பட்டாபிஷேகம் செய்தது. பதினாலு வருடம் பாதுகா ராஜ்யம் நடந்தது. பதினாலாவது வருடம் ராமர் திரும்பி வந்து பரதனை பார்த்து தன்னுடைய அலங் தன்னுடைய வனவாச வனவாச கோலத்தை மாற்றிக்கொண்டு அரசனாக அலங்கரித்து கொண்டு மீண்டும் அயோத்தியில் பிரவசித்து பிரவேசித்து தீபாவளி போல் வெடிச்சத்தங்களுடன் வான வேடிக்கைகளுடன் ராமர் வருவதையும் மறுநாள் பட்டாபிஷேகம் செய்து கொண்டு வர்ணித்தேன். முக்கால் மணி நேரம் நாற்பத்தைந்து நிமிடங்கள் கண் கொட்டாமல் அந்த குழந்தை பார்த்தது. அப்பொழுதுதான் புரிந்தது, பகவானுடைய நாமா சொல்லும்போது முனிவர்களுக்கும் யோகிகளுக்கும் மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களும் மிகவும் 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 சந்தோஷப்படுகின்றன. அதனால்தான் பாதுகா பட்டாபிஷேகம் நடந்த அயோத்தியாவில் பாதுகாவின் பிரபாவத்தினால் ராமர் ஆண்டதனால் ராமர் அயோத்தியாவில் இருக்கும் புல் பூண்டு முதல் சராச்சரங்களை அண்டத்திற்கேற்றி விண்ணுக்கேற்றின் ஆழ்வார் பாடுகிறார். அப்படி ஒரு பாக்கியம் ராமர் பகவானுடைய லீலைகளை கேட்பதில், பகிர்வதில், பார்ப்பதில் நமக்கு கிடைக்கிறது. உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அப்படி மன மன நமக்கு மனம் குளிர வேண்டும். அதற்காக நாம் பாவை நோன்பு இருக்க வேண்டும் என்று ஆண்டாள் நம்மை அழைக்கிறார். அனைவரும் பகவானுடைய லீலைகளை நினைத்து கொண்டே நோன்பிருப்போமாக. ஆண்டாள் திருவடியிலே சரணம், ரங்கமன்னார் திருவடியிலே சரணம், ஸ்ரீமன் நாராயணா சரணம்.